Three, two, one.
Gautham, உண்மையிலே கேட்க அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நீ அவளை எவ்வளோ நம்புனேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா. அவ ஜஸ்ட் மணிக்காக ஒன்று யூஸ் பண்ணியிருக்கால. அதுவும் இந்த காலத்தில் மேரேஜ் வேணான்னு சொல்றதுலாம் ஃபாரின் கல்ச்சரில் நார்மல் தான்டா. இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு சின்சியரான ஆளை ஹர்ட் பண்ணது ரொம்ப தப்புடா. எனக்கு உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல கௌதம். ஏய் சூர்யா, அதே ஃபாரின் கல்ச்சரில் தானே எத்தனையோ பேர் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி ஃபேமிலியோட ஹாப்பியாக ரன் பண்ணுறாங்க. ஆனால் அது அவளோட சீப்பான கேரக்டர்டா. நான் அவளுக்கு டைமண்ட் ரிங்கோட ப்ரப்போஸ் பண்ண போகும்போது அவள் என்கிட்ட சொன்ன பதில் என்ன தெரியுமா? என்ன கௌதம், இந்த ரிங்கோட வந்து என்னை கல்யாணம் பண்ணி உன்னோட ஒய்ஃப்னு சர்டிஃபிகேட் கொடுக்க போறியா? அதெல்லாம் என்னால் இருக்க முடியாது. நம்ம ஜஸ்ட் பார்ட்னர்ஸ், அவ்வளோதான். அப்போவே என் மனசு நொறுங்கி போச்சுடா. இருந்தாலும் எப்போவாச்சும் ஒரு நாள் அவ வாயில இருந்தே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லுவான்னு நினச்சேன். ஆனால் என்னோட பேங்க் பேலன்ஸ் எப்போ குறைய ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சோ அப்போவே எனக்கு புரிஞ்சது, இவளுக்கு என்கிட்ட தேவைப்பட்டது ஜஸ்ட் மணி தான், லவ் இல்லை. கௌதம், ரொம்ப பாவண்டா நீ. ஆனால் யோசிச்சு பார்த்தா நம்ம ஊரில் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற அந்த கமிட்மெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வேல்யூஸ் வேறு எங்கேயும் கிடைக்காதுன்னு மட்டும் ரொம்ப நல்லாவே புரியுதுடா. கரெக்டாக சொன்ன சூர்யா. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு என்னடா, நீ கொடுத்து வச்சவன் அத்தை பொண்ணு ஷாலினியவே கல்யாணம் பண்ணிக்க போற. அதுவும் இல்லாமல் நீ சின்ன வயசுல இருந்தே அவளை லவ் பண்ணிட்டு இருக்க. நீங்க ரெண்டு பேருமே இப்போ ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க. நீ சோ லக்கி தான்டா. அத்தை பொண்ணு வேற, அதுவும் மாடர்ன் பொண்ணு. ம், கலக்கு கலக்கு. ஆனா நான் தான் ஃப்ரீடம்னு சொல்லி எதையோ தேட போய் இப்போ எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கிறேன். டேய் கௌதம், நீ எதையும் தொலைக்கல. நீ ஒரு பெரிய லெசனை கற்றுக்கிட்டு வந்திருக்க, அவ்வளோதான். நம்ம ஊருக்கு வந்துட்டல, எல்லாம் சரியாயிடும். அந்த ஹெலன் உன்னை ஏமாத்தினதுக்கு நீ என்னடா பண்ணுவ? உனக்குன்னு ஒருத்தி பிறக்காமையா இருப்பா? பிறந்து வளர்ந்து உன்னை கல்யாணம் பண்ண ரெடியா இருப்பா. சரியான நேரத்தில் உன்கிட்ட வந்து சேருவா. நீ வேணா பார்த்துட்டே இருவேன், கண்டிப்பாக நடக்கும். டேய் டேய், நீ சொல்கிறதை கேட்கும்போது நல்லா தான் இருக்கு. ஆனால் எனக்கும் அழகான பொண்டாட்டி, அழகான ரெண்டு குழந்தைங்க. நான் ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே என் பொண்டாட்டி எனக்கு காஃபி போட்டு கொடுக்கணும். அப்புறம் நான் அந்த குழந்தை கூட ப்ளே பண்ணணும். இது மாதிரி குட்டி குட்டி ஆசை ரொம்ப நிறையாவே இருக்குடா. ம், என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். டேய் கௌதம், நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. உன்னோட சின்ன சின்ன ஆசையோ பெரிய ஆசையோ எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். உனக்காக பிறந்தவ உன்னை தேடி சீக்கிரம் வந்துடுவா.
கௌதம், சூர்யா ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு வாங்க. லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, அம்மா கூப்பிட்டு வர சொன்னாங்க.
ஆ ஓகே ஷாலினி, நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி போங்க.
ஓகே சூர்யா.
ஷாலு, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் லஞ்ச் சாப்பிட போகிறோமா?
என்னடா கேள்வி இது? எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம், வாங்க.
அப்போ அந்த மீராவை சைட் அடிச்சுட்டே சாப்பிடலாம். ம், நல்லா தான் இருக்கும். என்னத்த வெரைட்டி வெரைட்டியாக நான்வெஜ் செஞ்சுருக்கீங்க? எனக்கு கவனிப்பா இல்லை உங்க வருங்கால மருமகனுக்கு கவனிப்பா? யாருக்கு?
ஆரம்பிச்சிட்டியா கௌதம்? நீங்கள் எல்லாருமே ஸ்பெஷல் தான். அதனால் உங்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு ஸ்பெஷலான விருந்து தான். நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சமாளிக்கிறீங்க, எனக்கு தெரியுது. விருந்து சூர்யாக்கு தான். ஏய், நீ வேற சும்மா இருடா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சாப்பிடும்போது பேசக்கூடாது. ஒழுங்கா எல்லாரும் சாப்பிடுங்க. பேசாமல் சாப்பிடுங்க பார்க்கலாம்.
ம் சரிங்க அத்தை.
அம்மாடி மீரா, கூச்சப்படாமல் நீ பாட்டுக்கு நல்லா எடுத்து சாப்பிடு, சரியா? மெதுவாக சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ சரிங்கம்மா. சரி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருங்க, இப்போ நான் வந்துடுறேன். ஆ சரிங்கம்மா.
என்ன ஷாலினி, உன் ஃப்ரெண்டு ரொம்ப சைலண்டோ? சாப்பிட்ற சவுண்டு கூட வெளியே வர மாட்டேங்குது, அவ்வளோ அமைதியா?
ஏய் என்ன, உன்னை சாப்பிட்டு சொன்னா அவ்வளோ சைட் அடிச்சிட்டு இருக்க? ஒழுங்கா சாப்பிட்ற வழியை மட்டும் பாரு.
என்னமோ தெரியல சாலு, அவளை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. ரொம்ப காமா இருக்கா. இவ்வளோ சத்தத்துலையும் அவ சைலண்டா இருக்கிறது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்குடி.
ஆஹா, அதான்டா என் மீரா ரொம்ப பேச மாட்டா. பேச வேண்டிய விஷயத்துல கரெக்டாக பேசுவா. பியூர் ஜெம்டா அவ. அவ ஒரு தனி ரகண்டா.
இன்ட்ரெஸ்டிங். அவ என்னன்னு தெரியலடி, அவளை பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரி என் மைண்டே ஃபுல்லா அவ மட்டும்தான் நிறைஞ்ச மாதிரி இருக்கா.
டேய் டேய் கௌதம், உன் பேச்சே சரியில்லையே. இப்போ தானே உனக்கு பிரேக்கப் ஆச்சு, அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு என்ன ரூட் விட பார்க்குறியா?
ஏய், ரூட்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு, அதை உன்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணேன், அவ்வளோதான். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்கு, அதான் சொன்னேன்.
ம், ஃபீல் ஆகும்டா, ஃபீல் ஆகும்.
ஹே ஷாலு, எனக்கு இந்த மீராவை பார்க்கும்போது என் ஹார்ட்டே சைலண்ட் ஆகுதுடி. என் பிரேக்கப்போட பெயினுக்கு மருந்து போட்ட மாதிரி ஒரு ஃபீல்.
என்னடா சும்மா சொல்லுவான்னு பார்த்தா ரியலாகவே எமோஷ்னலாக பேசுகிற. டேய் நிஜமாவே உன் மேலே ஃபீல் வந்துருச்சா? டேய் ஜஸ்ட்டு டைம் பாஸ்க்கு கடலை போட ஆள் இல்லைன்ட்டு மீராவை எதுவும் ட்ரை பண்ணலையே. அவள் ரொம்ப இன்னசென்ட்டா, பாவண்டா, இவளை விட்டுரு.
ஹே ஷாலு, நான் பொண்ணுங்க விஷயத்தில் நாட்டி தான், ஆனால் இவளை பார்த்தா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல் ஆகுதுடி. என்னன்னு சொல்ல தெரியல. இந்த நிமிஷம் அவளை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
டேய் டேய் சைட்டு தானே அடிச்சுக்கோ, ஆனால் உன்னோட பவுண்ட்ரியை கிராஸ் பண்ணாத.
சரி சரி, பவுண்ட்ரிலாம் கிராஸ் பண்ண மாட்டேன், ஆனால் அவளோட நம்பர் மட்டும் எனக்கு வேணும்.
அடப்பாவி. ஹேய், அதெல்லாம் இப்போ முடியாது. முதல்ல நீ ஃபஸ்ட்டு உன்னோட மைண்டை செட்டில் பண்ணு, அதுக்கப்புறம் பார்ப்போம் உனக்கு நம்பர் கொடுக்கலாமா வேண்டாமான்னு.
ஓ அப்படி சொல்றியா? ஆனா நான் யூஎஸ் போறதுக்குள்ள இந்த மீராவோட நம்பர் எப்படியாச்சும் வாங்கிடுவேன்.
ம் என்ன நடக்க போதோ? கௌதமோட டார்கெட் இனி மீரா தான். மீரா, நீ தாண்டி இப்போ கௌதம் லைஃப்ல வந்த சைலண்டான புயல்.
கௌதம், என்னடா ரெண்டு பேரும் சீக்ரெட்டா பேசிட்டு இருக்கீங்க? எதுனாலும் என்கிட்டயும் ஷேர் பண்ணுங்கடா. நானும் உங்க கூட தான்டா உட்காந்துருக்கேன். டேய் டேய், உனக்கு டைம் வரும்போது சொல்றேன். இது எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பெட் மாதிரி வச்சுக்கோவேன். ம் ஏதோ ஒன்று டார்கெட் பண்ற, அது நல்லாவே புரிஞ்சு போச்சு. ம் நடத்து நடத்து.
மீரா, நல்லா சாப்பிட்டுடி.
ஆ அதெல்லாம் சாப்பிட்டு தாண்டி இருக்கேன். ஏன் இசை இவ்வளோ அடம் பிடிக்கிற? உனக்கு பிடிச்ச பிரியாணி தான் அம்மா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாரு, லெக் பீஸ்லாம் இருக்கு, சாப்பிட்டுடி. ஏன்டி இப்படி படுத்துற என்ன? எனக்கு சூச்சி டிவி போட்டு கொடு, அப்பதான் நான் சாப்பிடுவேன். மொபைல் அதிகமாக பார்க்கக்கூடாதுடி. எப்போ பார்த்தாலும் மொபைலையே தான் பார்த்துட்டு இருக்க. கேட்ஜெட்ஸ் இவ்வளோலாம் பார்க்கக்கூடாதுடி. அப்புறம் அம்மா மாதிரி நீயும் கண்ணாடி போட்டுருவ. எனக்கு சூச்சி டிவி போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவேன், இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் சாப்பிடுமா, அடம் பிடிக்க கூடாது. என் இசை தங்கம்ல, என் செல்ல குட்டில, கொஞ்சமா சாப்பிடுங்க. சித்தப்பா உனக்கு சாக்லேட் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்களாம், அதை சாப்பிடுவ. சாப்பிட்டுட்டு சரியா? உனக்கு ரொம்ப சாக்லேட் அம்மா எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சமா சாப்பிட்டுடா. நோ நோ, நீ போய் சொல்ற, எனக்கு சாக்லேட் நீ தரவே மாட்ட. எனக்கு சூச்சு டிவி போட்டு கொடு, அப்பதான் சாப்பிடுவேன். இப்படி அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி மொபைல் கொடுக்குற மாதிரி இருக்குது. டாக்டர் மொபைல் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவ கேட்க மாட்டாளே. இப்படி அடம் பிடிச்சா கொடுக்க தானே முடியும். என்ன பண்ணுறது, போய் எடுத்துகிட்டு வரலாம். நான் வேற மொபைல் எடுத்துகிட்டு வரல.
அம்மா பொண்ணும் கார்டன்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டாடி, மம்மி எனக்கு சூச்சி டிவி போட்டு தர மாட்டாங்க, என்னன்னு கேளுங்க.
என்ன அபி, என்னாச்சு? சாப்பிட மாட்டாளா? அடம் பிடிக்கிறாளா மொபைல் கேட்டு?
என்னங்க பண்ணுறது, இவ சொல்கிறத கேட்கவே மாட்றா. மொபைல் வேணும் மொபைல் வேணும் அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க. ஒரு வாய் கூட சாப்பிட மாட்றா. என்னன்னு கேளுங்க.
இசைமா, என்னம்மா இப்படிலாம் அடம் பிடிக்க கூடாது. மொபைல்லாம் அதிகமாக பார்க்க கூடாதுடா. அப்புறம் டாக்டர் ஊசி போட்டுருவாங்க சொன்னாங்கல்ல அன்னைக்கே.
டாடி, நிஜமா ஊசி போடுவாங்களா சாப்பிடாட்டி?
ஆமாண்டா, ஒரு ஊசி இல்லை ரெண்டு ஊசி போடுவாங்களாம். அம்மா கொடுக்கறது சாப்பிட்டாட்டி மூணு ஊசி கூட போட்டுருவாங்க. சாப்பிடுங்க, நீங்க குட் கேர்ள் தானே?
ஆமா, நான் குட் கேர்ள் தான். அப்ப சாப்பிடணும்ல, குட் கேர்ள், சாப்பிடு ஒழுங்கா. Okay mummy. தயவு செஞ்சு நீங்களே இவளை பார்த்துக்கோங்க. என்ன என்னால் டேக் கேர் பண்ண முடிய மாட்டேங்குது. நீங்க சொல்ற பேச்சை மட்டும்தான் கேட்குறா. அப்புறம் நான் எதுக்கு?
விஜய் அப்பா சொல்லுங்கப்பா.
தாத்தா.
ஐ இசைமா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமா தாத்தா, நீங்க வாங்க சாப்பிடலாம். அம்மா சிக்கன் பிரியாணி பண்ணாங்க.
அப்படியாடா செல்லம், ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிட்டீங்க, தாத்தா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
ஓகே தாத்தா.
விஜய் கொஞ்சம் பேசணும்டா உன்கிட்ட. சரிப்பா, வாங்க அந்த பக்கம் போய் பேசலாம். ம், சரிடா. சொல்லுங்கப்பா. விஜய், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்டா. பா, நீங்க பெரியவங்க, என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்டர் மட்டும் போடுங்க. ஹெல்ப் அது மாதிரிலாம் சொல்லாதீங்கப்பா. ஒர்க் விஷயம்னா நான் ஆர்டர் போடலாம், நம்ம ஃபேமிலி விஷயம்ல, அதுவும் கௌதம் பத்தி தான். கௌதம் பத்தியா? என்னப்பா? ஏய் விஜய், இந்த கௌதம் யாரோட பேச்சையும் கேட்க மாட்டான். ஆனா சின்ன வயசுல இருந்து நீனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனோட இன்ஸ்பயர்னா அது நீ மட்டும்தான். ஏன்னா அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே உன் கூட தான் ரொம்ப க்ளோஸாகவே பழகுவான். எதுனாலும் உன்கிட்ட ஷேர் பண்ணிடுவான். இதை நான் சொல்ல வேண்டியதில்லை, உனக்கே தெரியும். ஆனால் உன்னோட பேச்சுனா தட்டாமல் கேட்பான். அதனால அவனை எப்படியாச்சும் அவனை இங்கேயே ஸ்டே பண்ண வைக்கணும்டா. அகைன் அவனை யூஎஸ்ஏ அனுப்பக்கூடாது. அந்த பிளான் தான் நான் இருக்கேன். ஸோ அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்டா. அது உன்னால் மட்டும்தான் முடியும். அவனை எப்படியாச்சும் நம்ம இந்தியாவிலேயே ஸ்டே பண்ண வைக்கணும்டா. அவ்வளோதானப்பா. இதை பற்றி நானே உங்ககிட்ட பேசணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளை நம்பி இருபதாயிரம் தொழிலாளர்கள் நம்ம ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு நம்ம ஃபேக்ட்ரி பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னா நம்ம கௌதமோட படிப்பை தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவன் படித்த படிப்புக்கு அந்த டெக்னாலஜியை நம்ம டெக்ஸ்டைல்ஸ் ஃபேக்ட்ரியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா நம்ம பிராண்டை வேர்ல்டு வைடில் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக கொண்டு வரலாம்ப்பா. அதுவும் இருந்தாலும் அவனுக்கு சொந்தம் பந்தம் நட்போட வேல்யூ எல்லாமே இன்னும் புரியாமல் இருக்கான். ஸோ நம்ம கூட இருந்தால் அதோட வேல்யூ அவன் புரிஞ்சுப்பான். அதனால இதை பற்றி அவன்கிட்ட நான் சீக்கிரமாகவே பேசுகிறேன்ப்பா. ஏன்னா அவன் இப்போ தானே வந்திருக்கான். உடனே இதை பற்றி பேசினா அப்செட் ஆகி ரிட்டர்ன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்ச நாள் ஆகட்டும், விட்டு அவனை பிடிக்கலாம், சரிங்களா? இதை பற்றி நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நீங்கள் ஒரி பண்ணாமல் ஹாப்பியாக இருங்க. இந்த பதிலை தாண்டா உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நீயும் யூஎஸ்ஏ அவனை அனுப்பிடுவியோ நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீ இவ்வளோ தெளிவாக அழகாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட. இனி அவனை பற்றி எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லைடா. சரிடா, நான் கிளம்புறேன். சரிங்கப்பா.
இங்கே பாரு ஷாலு, நான் மறுபடியும் உன்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காத. நீ உன் மனசை மாற்ற கொஞ்சம் ட்ரை பண்ணு. ஒரு சான்ஸ் சூர்யாவுக்கும் கொடுத்து பாருடி. அப்போ தான் அவர் உன் மேலே வச்சிருக்கிற பாசம் அன்பு எல்லாமே புரியும். முதல்ல அவர்கிட்ட மனசு விட்டு பேசு சாலு. அப்போ தான் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுடி. பாவல, கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் அகைன் அகைன் இதை பற்றி பேசுகிறேன்னு மட்டும் நினைக்காத. கண்டிப்பாக நான் சொன்னது உனக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் புரியும்னு நினைக்கிறேன்டி. சரிடி, நான் அப்படியே கிளம்புறேன்.
நீ சொல்ல வர்றது எல்லாமே எனக்கு புரியுது மீரா. இருந்தாலும் என் மனசில் ஏதோ ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்குது. அதை தாண்டி என்னால் சேஞ்ச் பண்ணிக்கவே முடியல. இருந்தாலும் நீ இத்தனை டைம் சொல்கிறனால நான் சூர்யாவுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்குறேன்டி. கண்டிப்பாக என் மனசில் இருக்கிறது எல்லாமே அவர்கிட்ட ஷேர் பண்ணுறேன்டி.
குட் டிசிஷன் ஷாலு, இதை தான் நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக சூர்யாவை நீ புரிஞ்சுப்ப, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சீக்கிரமாகவே நீங்கள் ரெண்டு பேருமே பெஸ்ட்டு பேராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்டி. சரி, நான் அப்படியே கிளம்புறேன்.
மீரா இரு, நானே வந்து உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
இட்ஸ் ஓகேடி, நான் கேபில் போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போய் ரெஸ்ட் எடு.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நான் உன்னை ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். வா போகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, பரவாயில்ல, நான் கேபில் போய்க்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் முடியாது, நான் தான் ட்ராப் பண்ணுவேன்.
ஷாலு, என்ன இங்க கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு?
ஏய் கௌதம், இந்த மீராவை நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறேன், ஆனால் கேட்க மாட்டாடா. கேபில் போகிறேன் கேபில் போகிறேன்னு சொல்கிறா. இதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் சொல்லு.
சொல்யூஷன் தானே, சொல்லிடலாம். ஹே ஷாலு, நீ வேற ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு இருந்தல்ல. ஆ, ஒரு ஐடியா. மீராவை போயிட்டு அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம். ஓகேவா உனக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் ஷாப்பிங் போயிட்டு வாங்க, நான் கேப்லேயே போய்க்கிறேன். எனக்காக எதுக்கு நீங்கள் சிரமப்படணும், பரவாயில்ல.
மீரா, நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஷையாக ஃபீல் பண்ணுறீங்க? கேஷுவலாகவே இருங்க. நான் ஒன்றும் உங்களை பண்ணிட மாட்டேன், சரியா? தெரியாம தான் அப்படி நடந்துருச்சு. ஸோ அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான். நீங்கள் ஜாலியாகவே என்கிட்ட பழகலாம் மீரா. ப்ளீஸ் don't ஷையா.
ஹே சூப்பர் ஐடியாடா. ஒரு டூ மினிட்ஸ் இரு, நான் போயிட்டு வேறு அட்ரஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஷாப்பிங் போகிறோம்ல, அது மாதிரி போகணுமா வேண்டாமா?
ம் போ போ, சீக்கிரம் போயிட்டு வா. டூ மினிட்ஸ் சொல்லிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஆக்கிறாதடி. ரியலி சாரி அப்படி நடந்ததுக்கு.
ஏங்க, நான் அதை அப்போவே மறந்துட்டேன். நீங்கள் அகைன் அகைன் ஞாபகப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
சாரி சாரி, இனிமே சாரியும் கேட்க மாட்டேன், ஓகேவா? இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேஷுவலாக பேசலாம்ல?
ம் ஓகே.
இப்போ கொஞ்சம் ஸ்மைல் பண்ணலாமே. நீங்கள் ஸ்மைல் பண்ணி நான் இன்னும் பார்க்கலையே. கொஞ்சம் ஸ்மைல் பண்ணாதான் என்னவா? அடடா, என்ன அழகு!
என்ன சொன்னீங்க?
ஸ்மைல் பண்ணால் ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கீங்க, அதை சொன்னேன்.
Thank you.
நிஜமாவே என்ன ஒரு அழகு தெரியுமா நீ?